தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனத்தின் தலைப்பு பொக்கிஷம். நீங்களும் நானும் பொக்கிஷமாய் இருக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். பொக்கிஷம் என்றால் என்ன என்று பார்த்து வேத வசனங்களுக்குள் கடந்து செல்வோம். பொக்கிஷம் என்றால் விலை மதிப்பு மிக்கது. அதன் மதிப்பை நாம் குறிப்பிட்டு நிர்ணயம் செய்ய முடியாது. எனவே அதனை பொக்கிஷம் என்று சொல்லுகிறோம். சிலர் தங்கம், வைரம், வைடூரியம், எமரல்டு, கனக புஷ்பராகம், மரகத பச்சை போன்ற கற்களை பொக்கிஷமாய் தங்கள் வீடுகளிலே பத்திரமாய் லாக்கரில் சேர்த்து வைப்பதை நான் பார்த்திருக்கிறேன். இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா பணத்தை கட்டுக்கட்டா கட்டுக்கட்டா என்ன பண்ணுவாங்கன்னா வீடுகளிலே ஒரு சில இடங்களில் பொக்கிஷமாய் சேர்த்து வைப்பார்கள். அவை அவர்களுக்கு உதவும் என்று அவர்களுடைய நம்பிக்கை. அழிந்து போகிற தங்கம், வைரம், வைடூரியம், கனக புஷ்பராகம், மரகத பச்சை பணங்கள் இவை எல்லாவற்றையும் பொக்கிஷங்கள் என்று சேர்த்து வைக்கிறீர்களே, உண்மையான பொக்கிஷங்களை நீங்கள் ஏன் மறைத்து வைப்பதில்லை? பணத்தை மறைச்சு வைக்கிறீங்க, இன்கம் டேக்ஸ் காட்டக்கூடாது, இது எனக்கு பொக்கிஷம், நான் சம்பாதிச்சது, எனக்கு கிடைச்சது மறைச்சு வைக்கிறீங்க. தங்கத்தை அரசாங்கத்திற்கு கணக்கு காட்டாமல் மறைச்சு வைக்கிறீங்க. வைரம் வைடூரிய கற்களை அரசாங்கத்திற்கு தெரியாமல் மறைத்து வைக்கிறீர்கள். ஆண்டவர் எதை மறைத்து வை என்று சொன்னாரோ அதை மறைத்து வைக்காமல் வெளியரங்கமாக காண்பிக்கிறீர்கள். இதனால் இயேசு வருத்தப்படுகிறார். இயேசு சொல்லுகிறார், 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 3-4 வசனங்கள், 1 Peter chapter 3 verse 3 to 4.
புறம்பான அலங்காரம், அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாய் இருக்கக்கூடாது. புறம்பான அலங்காரம், அலங்கரிப்பு என்றால் வெளித்தோற்றம், மாடஸ்டின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். மாடஸ்டி இல்லாத ஆடைகள் எல்லாமே அசிங்கம்தான். இன்று நான் காலை ஆங்கில ஆராதனைக்கு சென்றேன். சிலரின் ஆடைகளை பார்த்த பொழுது நான் உண்மையிலே அழுதேன். கையில துணி இல்லை, சிலருக்கு இதுவரைக்கும் துணி இல்லை. அப்படியே வராங்க சர்ச்சுக்கு, ஆண்டவரை வழிபடுறாங்க, முடியை விரிச்சு போட்டுக்கிறாங்க. அப்படியே ஆண்களுக்கு முன்னால் வந்து அமர்கிறார்கள், லோவா போட்டுக்கிறாங்க ஜாக்கெட்டை. என்னை பார், என் அழகை பார். ஆண்டவர் சொன்னார், புறம்பான அலங்காரம் உங்களுக்கு அலங்காரமாயிராமல் அழியாத அலங்காரம், சாந்தம், அமைதல், ஆவியான இருதயம், மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரம். ஆவியின் குணங்கள் என்றால் என்ன? 1 கொரிந்தியர் 3:16 இவ்வாறு சொல்கிறது, Your body is the temple of God. உங்கள் சரீரமே தேவனுடைய ஆலயமாயிருக்கிறது. நீங்கள் அலங்கரிக்க வேண்டியது உங்கள் சரீரத்திற்கு உள்ளிருக்கிற ஆத்மாவை அமைதியாக ஜபத்திலே, தவத்திலே, ஆண்டவரை சுதிப்பதிலே, ஆண்டவரை போற்றுவதிலே, ஆண்டவரை வாழ்த்துவதிலே, ஆண்டவரை ஆராதிப்பதிலே, 3 வேளை ஜெபிப்பதிலே இவ்வாறாக இருக்க வேண்டும். மாறாக உடலை காண்பித்து பாவம் செய்கிறார்கள். இச்சையோடு பார்த்தாலே உங்க பொக்கிஷம் போயிடுச்சு. உங்க ஹார்ட்டுக்கு என்ன வேல்யூ தெரியுமா? உங்களுக்கு தெரியாது. It has no value. சில ஹார்ட் ஆப்ரேஷன் 1 லட்சம், சில ஹார்ட் டிரான்ஸ்பிளான்டேஷன் 25 lakhs. இப்படி ஒவ்வொரு உங்களுடைய சரீரத்துடைய அவயங்களுக்கும் விலை நிர்ணயிக்க முடியாது. அப்பேற்பட்ட பொக்கிஷங்கள் அதை மறைத்து வைக்க வேண்டும். சரீரத்தை மறைச்சு வைக்கணும். உங்க சரீரம் யாருக்குமே தெரியக்கூடாது. எனக்கு பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளே, நான் மிகவும் வருத்தத்தோடு சொல்கிறேன், பெண்களும் சரி ஆண்களும் சரி, உங்கள் சரீரம் பிறருக்கு காண்பிப்பதற்காக அல்ல, உங்கள் சரீரம் பிறரை நேசிக்க வைப்பதற்காக அல்ல. உதட்டு சாயம் போடலாமா பிரதர் என்ன கேட்குறாங்க நிறைய பேர். ஆதியிலே நம் தேவ பெற்றோர்கள், ஆதி பெற்றோர்கள் உதட்டு சாயம் போடவில்லை. ஆண்டவரை பெற்றெடுத்த தாய் உதட்டு சாயம் போடவில்லை. ஆண்டவரை பார்த்த அக்காலத்து பெண்மணிகள் உதட்டு சாயம் போடவில்லை.
அப்ப நாம போடலாமா? நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்ததுதானே வேதம். எங்கிறது வந்துச்சு உதட்டு சாயம்? உடம்ப காமிக்கிறாங்க, ஜாக்கெட்டு எல்லாமே தெரியுது. முதுகுல பார்த்தீங்கன்னா பெரிய ஜன்னல் மாதிரி வச்சு போடுறாங்க. இதெல்லாம் போடலாமா? நீங்கள் ஹோலி லேண்ட் பரிசுத்த நகரத்திற்கு டூரு போயிட்டு வாங்கலை, அங்கே இருக்கிற படங்கள், அங்கே இருக்கிற வரைந்திருக்கிற ஓவியங்கள், கற்சிற்பங்கள் எல்லாம் பாருங்களேன், எவ்வளவு மாடஸ்டியாக பெண்கள் உடுத்தி இருக்காங்க தெரியுமா? அதை பார்க்கும் பொழுது கையெடுத்து கும்பிடணும் போல இருக்கு. ஆண்டவரும் சரி, ஆண்டவருடைய சீடரும் சரி, உங்கள் அவயங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கணவருக்கு மட்டுமே சொந்தம். அதை பிறருக்கு காண்பிப்பீர்களேயானால் உங்கள் மேல் சாபம் வரும். சிலர் வயித்தை காமிக்கிறாங்க, தொப்புளை காமிக்கிறாங்க. தொப்புள் ஏன் வந்துச்சு தெரியுமா? தாய்க்கும் உங்களுக்கும் இருக்கிற ஒரு உணவு கொடுக்கிற ஒரு குழாய் அதன் வழியாயிருக்கிறது. உங்களை ஜனிப்பித்த அந்த குழாயின் அடையாளம் தான் தொப்புள். அது எதுக்கு பிறருக்கு காமிக்கிறோம்? வயிற்று எதுக்கு பிறருக்கு காமிக்கிறோம்? வேதனையா இருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படணும். நீங்க கர்த்தர் சொல்ற இதெல்லாம் வேண்டான்னு நீங்க பயப்படணும். பயப்படுறதே இல்லை. ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 33ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, கர்த்தருக்கு பயப்படுதலே பொக்கிஷம். நீ கர்த்தருக்கு பயந்து இனி நான் இவ்வாறு செய்ய மாட்டேன், ஆடை அணிய மாட்டேன், ஆபரணங்களை அணிய மாட்டேன், பிற பெண்களோடு இச்சித்து இருக்க மாட்டேன் என்று சொல்வீர்களே ஆனால் அது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், அதுவே பொக்கிஷம். மத்தேயு 6:21 சொல்கிறது, உங்கள் பொக்கிஷம் எங்கே இருக்கிறதோ அங்கே உங்கள் இருதயம் இருக்கிறது. சில ஆண்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெண்கள் பாகங்களை, உடல் பாகங்களை கவர்ச்சியாய் காட்டும் பொழுது, அவர்கள் கண்ணினால் பார்க்க நேரும் பொழுது அவங்க இருதயம் அந்த இச்சையை நாடுகிறது. தொட்டா எப்படி இருக்கும், பார்த்தா எப்படி இருக்கும்னு அவங்க இருதயம் அந்த இச்சையை நாடுகிறது. உங்கள் பொக்கிஷம் எங்கே இருக்கிறதோ அங்கே உங்கள் இருதயம் இருக்கிறது. உங்கள் பொக்கிஷம் எங்கே இருக்கணும்? ஆண்டவராகிய இயேசுவின் வார்த்தையிலே இருக்க வேண்டும். இயேசுவின் வல்லமையான இந்த சிலுவையிலே உங்கள் பொக்கிஷம் இருக்க வேண்டும். எனக்காக மரித்தார், தன் சரீரத்தை எனக்காக சிதைத்தார், எனக்காக ஜீவனை கொடுத்தார், அவரிடத்திலே என் பொக்கிஷம் இருக்கு என்று சொல்ல வேண்டும். 2 கொரிந்தியர் 4:7 சொல்றாங்க, இந்த பொக்கிஷங்களை நாங்கள் மண் பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம். இந்த பொக்கிஷங்கள்லாம் மண்பாண்டத்தில் இருக்க மாதிரி, மண்பானம் உடைச்சிட்டா போச்சு. நீங்க உங்க பாடி, உங்க பொக்கிஷங்களை எல்லாம் பிறருக்கு காண்பிக்கும் பொழுது அந்த மண்பானை உடைக்கப்படுகிறது, அந்த பொக்கிஷங்கள் சிதறடிக்கப்படுகிறது.
எனவே எனக்கு பிரியமான அன்பு சகோதரனே, சகோதரி, உன் கணவனை தவிர வேறு ஆண்மகன் உன் சரீரத்தை பார்க்காமல் இருக்கட்டும். கணவன்மார்களே, உங்கள் மனைவியை தவிர வேறு பெண்கள் உங்கள் சரீரத்தை பார்க்காமல் இருக்கட்டும். ஊழியக்காரனே, ஊழியக்காரியே, குருக்களே, கன்னியர்களே, நீங்கள் ஆண்டவருக்கு என்று அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். உங்களை குறித்து நான் சொல்ல சற்று அஞ்சுகிறேன். ஏனென்றால் வேத வசனத்தை எடுத்து உரைக்கிற ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும் ஆண்டவருக்கு கணக்கு ஒப்புவிக்க கடவான். நம்ம செய்கிற பாவம் நமக்கு முன்னால போய் ஜீவ புத்தகத்தில், ஞாபக புத்தகத்தில் ஆண்டவருக்கு பதியப்படுகிறது. உபாகமம் 7:6 இவ்வாறு சொல்கிறது, நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம். நீயும் நானும் ஆண்டவருக்கு பரிசுத்த ஜனம், பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். கர்த்தர் உன்னை தனக்கு சொந்தமாக்கும்படி தெரிந்து கொண்டார். நீயும் நான் ஆண்டவருக்கு சொந்தக்காரங்க. ஆண்டவருக்கு சொந்தக்காரன் தன் சரீரத்தை பிறருக்கு காண்பிப்பானா? ஆண்டவருக்கு சொந்தக்காரி தன் சரீரத்தை பிறருக்கு காண்பிப்பாளா? சிந்தித்து பாருங்கள். உபாகமம் 26:19 கடைசி வசனம், என் ஜனங்கள் எனக்கு சொந்தமாயிருப்பார்கள். நீங்க ஆண்டவரின் ஜனம் என்று நினைப்பீர்களே ஆனால் ஆண்டவருக்கு சொந்தமாயிருப்பீர்கள். நான் சொல்வது, வாலிப பெண்களை ஆலயத்திற்கு செல்லும் பொழுது தலையில முக்காடு போட்டுக்கிட்டு போங்க. வெள்ளை துணியில ஒரு லேஸ் மாதிரி இருக்கு, வாங்கி முக்காடு போடுங்க. தாய்மார்களே, தந்தைமார்களே, உங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். ஆண்டவர் உங்களிடம் கணக்கு கேட்பார். கையில்லாத ஆடைகள் போட்டான்னா போடாதீங்கன்னு சொல்லுங்க, வாங்கி கொடுக்காதீங்க. ஆண்டவருக்கு பிடிக்காது, அருவருப்பானது. உன் அவயங்களை யாருமே பார்க்க கூடாது. அது உனக்கு பொக்கிஷம், பொக்கிஷம். உன் அவயங்கள் உன் கணவரும் நீயும் சேர்ந்து குழந்தை பேறு பெறுவதற்காக உண்டாக்கியது. குழந்தைக்கு மட்டும் கொடுக்க வேண்டியதை நீ ஊருக்கெல்லாம் கொடுத்து கொண்டிருக்க கூடாது. குழந்தை மட்டும் பார்க்க வேண்டிய அவயத்தை குழந்தை மட்டும் தான் பார்க்க வேண்டும். உன் கணவர் பார்க்க வேண்டிய அவயத்தை உன் கணவர் மட்டும் தான் பார்க்க வேண்டும். மனைவிக்கும் அதே கதி. கணவர் மனைவி ரெண்டு பேருக்கு ஆண்டவர் சற்று கடுமையாய் சொல்ல சொல்லுகிறார். வேதனையாய் இருக்கிறார். சோதனையின் காலம், அழிவின் காலம், நிலச்சரிவு அங்கங்கு நடந்து கொண்டிருக்கிறது. திருந்த மாட்டீங்களா? நான் திருந்த மாட்டேன்னா அப்படியே தான் இருப்போமா? சிந்தித்து பாருங்கள்.
வேதனையின் காலத்திலே இருக்கிறோம். எப்பொழுது உங்களுக்கு அழிவு வரும், எனக்கு அழிவு வரும் என்று தெரியாது. கர்த்தர் கணக்கு கேட்கின்ற காலம் வரும். அந்த காலத்திலே நாம் பதில் சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். ஆண்டவர் கொடுத்துள்ள ஒவ்வொரு அவயங்களும் உங்களுக்கும் எனக்கும் பொக்கிஷம். எவ்வாறு வைரத்தை மறைச்சு வைக்கிறீங்களோ அதே போல இன்றிலிருந்து உங்கள் அவயங்களை மறைத்து வைத்துக் கொள்ளுங்கள். என் கணவனை தவிர, என் மனைவியை தவிர நான் யாரையும் பார்க்கவே மாட்டேன் என்று உறுதியாய் பிரதிக்கனை எடுத்து ஆண்டவரை சோத்திரையுங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு ஆடைகளை வாங்கி தரும் பொழுது கவர்ச்சியான ஆடைகளை வாங்கி தராதீங்க. தயவு செய்து உங்களை கெஞ்சி கேட்கிற, கவர்ச்சியான ஆடைகள் வேண்டாம். கவர்ச்சி காமத்தை தூண்டும். கவர்ச்சி சாத்தானின் சூழ்ச்சி. எனவே எனக்கு பிரியமான அன்பு தெய்வ பிள்ளைகளே, இந்த சொன்ன ஒவ்வொரு வசனத்தையும் கவனித்து கேட்டு அதன்படி நடப்பீங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்கள் பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.